கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இளம் கன்று வளர்ப்பு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வளர்ப்பு முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதாவது சில பேருக்கு வந்து மாடு வளர்க்குறாங்க, ஆனாலும் ஒரு கன்றுக்குட்டியை வந்து எப்படி வந்து பராமரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது இவங்களுக்கு இல்லாமல் இருந்தனால தான் சில கன்றுக்குட்டிகள் வந்து என்னதான் ஆறு மாதம் ஒரு வருஷமே ஆனாலும் அந்த கன்றுக்குட்டி வந்து வளர்ச்சி அடையாமல் போகிறது, அது இல்லாமல் வந்து வவுறு தள்ளி போகிறது, சினை பருவத்துக்கு வராமல் போகிறது, அப்படி சினை பருவத்துக்கே அந்த கன்றுக்குட்டி வந்தாலும் அந்த கன்றுக்குட்டி வந்து சினை பிடிக்காமல் போகிறது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு மாடு கன்று போடுது, அதாவது கன்று ஈனுது அப்படின்னாவே அந்த கன்றுக்குட்டியை வந்து அந்த மாடு வந்து போட்டுருச்சு அப்படின்னாவே ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இதே தலைச்ச ஈத்து மாடு, அதாவது முதல் ஈத்து மாடு அந்த கன்றுக்குட்டியை போடுது அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டி மேலே இருக்க அந்த அசடு மாதிரி இருக்கும்ல, அந்த அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கையை வச்சு நீங்கள் சுத்தம் பண்ணக்கூடாது. அதாவது அந்த மாடே வந்து அதில் இருக்கிறது எல்லாமே அதுவாக வந்து சுத்தம் பண்ணிடும். இதே வந்து முதாரி மாடு, அதாவது ரெண்டு ஈத்து மாடு மூணு ஈத்து மாடு அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அதில் இருக்க அந்த கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா அது மேலே இருக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து துண்டோ இல்லை போர்வையோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டியில் இருக்க மேலே எல்லாத்தையும் நீங்கள் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அந்த குழம்பு கிள்றதுனா கிள்ளிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப அந்த மூக்கில் வந்து கையை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அதிகமான தண்ணீர் வந்து குடிச்சிருக்கும். அதனால் அந்த மூக்கில் வந்து கொஞ்சம் இது பண்ணிங்க அப்படின்னா அந்த தண்ணியெலாம் கொஞ்சம் வெளியில் வந்து அப்படி உங்களால் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த விஷயங்கள் நீ என்ன எங்கன்னா பண்ணணும் அப்படின்னா, அதாவது ரெண்டு பேர் இருந்தீங்க அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியை வந்து தலைகீழாக தொங்க விட்டு ரெண்டு குலுக்கு குலுக்குனீங்க அப்படின்னா அதில் வந்து அந்த நரம்பு அப்படிங்கிறது வந்து ரத்த ஓட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சீராக போகும். ஏன் அப்படிங்கன்னா அது வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து பத்து மாதம் வந்து அந்த அதோட மாட்டோட அந்த கர்ப்பப்பைக்குள்ளே வந்து ரொம்ப வந்து உருக்கமாக அது இல்லாமல் மடங்கி போயிருக்கனால அதோட ரத்த ஓட்டங்கள் வந்து சீராக இல்லாமல் இருக்கனால அந்த கன்றுக்குட்டி பிறந்தோடனே நம்ம அப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதோட எலும்புகள் அப்படிங்கிறது நேராகும். அதே மாதிரி ரத்த ஓட்டங்கள் அப்படிங்கிறது சீராகும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணுங்கள். அப்படி பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னாவே அதாவது கன்று போட்டு பதினஞ்சு அப்படி இல்லாட்டி முப்பது செகண்டுக்குள்ளே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் வந்து முதல்ல முதல்ல அந்த சீம்பால் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா முதல் அந்த சீம்பால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறேன் ஒரு வேல்யூவான ஒரு விஷயம். அதனால் அந்த சீம்பாலை வந்து நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த சீம்பால் குடித்தது தான் வந்து அதோட தலையெழுத்தே தீர்மானிக்கிறது அந்த சீம்பால் தான். அந்த சீம்பாலை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாடு வந்து கன்று போட்டுச்சாலே அது வந்து காம்பை கூட பீச்சு விட மாட்றாங்க. அப்படி பீச்சு விடாமல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, கன்றுக்குட்டி வந்து இருக்கட்டும் காம்பை பீச்ச வேணாம் அப்படின்ட்டு அந்த மாடு வந்து செத்த போட்டுட்டோம், செத்த போட்டதுக்கப்புறம் வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து நம்ம பால் ஊட்டிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மாடை வந்து குளிப்பாட்டிடலாம், குளுந்த குளிப்பாட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து பால் கறந்து அதுக்கப்புறம் கன்றுக்குட்டிக்கு ஊட்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களாம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து இவங்களா வந்து பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் அப்படி வந்து எக்காரணத்தை கொண்டும் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. கன்று போட்டுருச்சு அப்படின்னாவே பதினஞ்சுலேருந்து முப்பது செகண்டுக்குள்ளே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். ஏன்னா அந்த முதல் தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மதிப்பான ஒரு இது.
எவ்வளோ தான் இருந்தாலும் அந்த தாய்ப்பால் நிகருக்கு வந்து எதுவுமே கிடையாது. அந்த ஃபஸ்ட்டு அந்த கன்றுக்குட்டி அந்த மாட்டுக்கிட்ட வந்து அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது கொடுக்குதுல, அந்த தாய்ப்பால் தான் வந்து அந்த மாட்டோட ஒரு வாழ்க்கை தரத்தையே வந்து தீர்மானிக்கிறது அந்த சீம்பால் தான். அதனால் எக்காரணத்தை கொண்டும் சீம்பால் கொடுக்கறதுல வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து அதிகமாக வந்து டிலே பண்ணாதீங்க. கன்று போட்டுருச்சாவே பதினஞ்சுலேருந்து முப்பது செகண்டுக்குள்ளே வந்து அந்த சீம்பாலை வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து கொடுத்துருங்க. அது இல்லாமல் சில பேர் வந்து அந்த சீம்பாலை வந்து நான் வந்து கடைகளில் விற்கிறேன் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து நான் வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அதிகமாக கொடுத்துச்சா கன்றுக்குட்டி வந்து எந்திரிக்காது, கன்றுக்குட்டி வந்து கழிஞ்சிக்கிட்டே போச்சுன்னா கன்றுக்குட்டி வந்து ரொம்ப இதாக போயிடும், காய்ச்சல் வந்துடும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து மூட நம்பிக்கையில் வந்து இன்னமும் மூழ்கி தான் கிடக்குறாங்க. ஆனாலும் அந்த கன்றுக்குட்டி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீம்பால் குடிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கன்றுக்குட்டி வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அது இல்லாமல் அந்த கன்றுக்குட்டியும் நல்லா இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் சீம்பாலை வந்து நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்காதீங்க. அந்த சீம்பால் அப்படிங்கிறது வந்து மாடு வந்து கன்றுக்குட்டிக்கு கொடுக்கறதானே தவிர நீங்கள் வந்து உங்களோட பயன்பாட்டுக்காக எக்காரணத்தை கொண்டும் அதை எடுத்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்க கூடாது. ஏன்னா இவங்க பண்ணுறதுலேயே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா க சீம்பால் அப்படிங்கிறது வந்து அளவுக்கு அதிகமாக வந்து அந்த கன்றுக்குட்டி குடித்தாலும் அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அதிகமாக வந்து கழிஞ்சு போச்சுனாவே அதில் வந்து சில விஷயங்கள் நடக்கிறதுனால அந்த சீம்பால் அப்படிங்கிறது கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு லெவலாக கொஞ்சம் இதாக கொடுங்க. அதாவது இந்த கன்றுக்குட்டிக்குன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் ஆச்சு மூணு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னாவே அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து கம்பல்சரி வந்து குடற்புழு நீக்கம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து பண்ணிடணும். ஏன் அப்படிங்கிறனா அந்த மு மூணு மாதத்துக்கு மேலே வந்து எதனால் அந்த குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது அந்த கன்றுக்குட்டி வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குதோ அது வயிற்றுக்குள்ளே வந்து அந்த புழுக்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது என்ன தான் நீங்கள் பண்ணாலும் அந்த கண் புழுக்கள் அப்படிங்கிறது இயற்கையிலே வந்து அந்த வந்து உற்பத்தி ஆகிரும். அதனால் அந்த புழுக்களை வந்து நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னாவே கன்றுக்குட்டி வந்து நல்லபடியாக வந்து ஆக்டிவாக இருக்கும், தண்ணி குடிக்கும், அதுக்கு ஓடி ஆடி விளையாடும், அதுக்கப்புறம் பில்கள் அப்படிங்கிறது அதிகமாக வந்து எடுக்கும். அதனால் அந்த மூணு மாதம் ஆயிடுச்சாவே குடல் புழு நீக்கத்தை வந்து கம்பல்சரி வந்து எல்லாருமே வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். நாங்கள் வந்து எதுக்கு வந்து அந்த குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து கேட்குறாங்க. அப்படி குடல் புழு நீக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வந்து அந்த குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது வந்து கன்றுக்குட்டியில் இருக்க ஒரு நுண்ணுயிரி அப்படின்னு சொல்லலாம். அந்த நுண்ணுயிரி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியோட ஒரு வளர்ச்சியை, அந்த கன்றுக்குட்டியோட எப்படி சொல்ல வாழ்க்கை தரத்தையும் வந்து அதுதான் வந்து தீர்மானிக்கும். அந்த புழுக்களை வந்து நீங்கள் வந்து நீக்கிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து சினை பருவத்துக்கு வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த புழுக்கள் இருக்கிறதுனால வந்து அந்த மாட்டை வந்து எந்திரிக்க விடாது, உயரமாக ஆகாது, அதோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தடைப்படும், அதோட வெயிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தடைப்படும். ஏன்னா அந்த குல்பு குடல் புழு வந்து நம்ம வந்து நீக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா கன்றுக்குட்டி வந்து வயிறு உப்பி போய் ரொம்ப ரொம்ப அதோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப தடையாயிரும். ஏன்னா இந்த குடல் புழு என்ன பண்ணும் அப்படின்னா அது குடிக்கிற தண்ணீராக இருக்கட்டும், அது அது சாப்பிட்ற தீவனங்களாக இருக்கட்டும், அது குடிக்கிற பால் பாலாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இந்த குடல் புழு இருக்குல்ல, இது வயிற்றுக்குள்ளே இருக்க இந்த புழுக்கள் வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்து இந்த இந்த புழுக்கள் தான் வந்து வயிற்றுக்குள்ளே வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா இந்த கன்றுக்குட்டிக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த புழுக்கள் வந்து எடுத்துக்கிட்டு இந்த புழுக்கள் தான் வந்து அந்த வயிற்றுக்குள்ளே வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாக இருக்கனால இந்த கன்றுக்குட்டியோட அந்த வளர்ச்சி, கன்றுக்குட்டிக்கு கிடைக்கிற சத்துக்கள் வந்து கிடைக்காம போயிடும். ஏன்னா இந்த குடல் புழு வந்து நம்ம நீக்கிட்டோம் அந்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளேயே ஆனோன்னா இந்த குடல் புழு வந்து நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்கில் வந்து அதுக்கு சேர வேண்டிய அந்த கன்றுக்குட்டிக்கு சேர வேண்டிய சத்துக்கள் எல்லாமே வந்து சேர்ந்துருச்சு, அது எல்லாமே கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் வந்து அந்த மாடு வந்து பருவத்துக்கு வருது அப்படிங்கிறப்ப வந்து என்ன பண்ணுன்னா அது ஆட்டோமேட்டிக்கலி வந்து அந்த ஒரு பருவம் வர்றதப்போ வந்து அந்த மாடு வந்து இன்றைக்கி செனை ஊசி போட்டாலும் அந்த கன்றுக்குட்டி வந்து கண்டிப்பாக வந்து சினை பிடிக்கும். ஏன் அப்படின்னா இந்த மூணு எதுக்காக வந்து குடல் புழு நீக்கம் வந்து மூணு மாதம், அதுக்கப்புறம் ஆறு மாதம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மூணு மாதம் அப்படின்னு, அது மூணு மாதம் மூணு மாதம் எதுக்கு சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு பிறந்து மூணு மாதம் வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். திரும்பி அதுக்கப்புறம் வந்து திரும்பி அதுக்கப்புறம் அந்த புழுக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கலி வந்து அது இயற்கையிலே வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறப்ப திரும்பி அடுத்த டைம் அடுத்த ஆறு மாதம் நம்ம போடுறோம் அப்படிங்கிறப்ப திரும்பி அதே மாதிரி அந்த புழுக்களை வந்து நம்ம நீக்கிட்டோம். மூணு மாதம் மூணு மாதம் வந்து நம்ம நீக்கிக்கிட்டே வந்தோம்னா அதுக்கப்புறம் அந்த ஒரு ஸ்டேஜ் மாடு வந்து இப்போ பருவத்துக்கு வந்துருச்சு, கன்றுக்குட்டி வந்து ஒன்றரை மாதம் ரெண்டு வருஷம் அந்த கன்றுக்குட்டி இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம போனோம்னா வயிற்றுல இருக்க எந்த புழுக்களும் இல்லை, குடல் புழு நீக்கம் நீக்கிட்டாங்க, கன்றுக்குட்டி ஆரோக்கியமாக இருக்குது, கர்ப்பப்பை வளர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டியை போய் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து சினை பருவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சினை ஊசி கண்டிப்பாக ஒன்று போடுவாங்க. ஏன்னா ஏன்னா ஒரு கன்றுக்குட்டியை வந்து தீர்மானிக்கிறது எதுனா தாய்ப்பால், அதுக்கப்புறம் இந்த குடல் புழு நீக்கம். இது ரெண்டுமே நீங்கள் வந்து சரி கரெக்டாக நீங்கள் சரியான நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட கன்றுக்குட்டி வந்து ரெண்டு வருஷத்துலேயே கண்டிப்பாக வந்து பருவத்துக்கு வரும். மாடு வந்து பருவத்துக்கு வரும். பருவத்துக்கு வந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த சினை ஊசி வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்து உங்களோட கன்றுக்குட்டிகள் வந்து கண்டிப்பாக வந்து சினை பிடிக்கும். ஏன்னா இந்த ஒரு தகவலை வந்து யாருமே வந்து அதிகம் வந்து தெரிஞ்சுக்க மாட்றாங்க. அதாவது தாய்ப்பால் வந்து எதுக்கு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கேட்குறாங்க. ஏன்னா அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது அந்த அந்த மாடு வந்து அந்த அதோட கன்றுக்குட்டிக்கு கொடுக்குற அது ஒரு பரிசுன்னு சொல்லலாம், அது வந்து ஒரு சீர் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கலாம். அதாவது அந்த மாடு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு கொடுக்குறது, அதை வந்து நம்ம வந்து குடிக்கிறது, நம்ம வந்து வாங்கி விற்கிறது, அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது அது வந்து தவறான முடிவு. அதனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் மூணு மாதம் நாலு மாதம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த குடல் புழு நீக்கத்தை பண்ணிடுங்க. ஏன்னா குடல் புழு நீக்கம் வந்து நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா கன்றுக்குட்டியோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தடைப்படும். அப்படி தடைப்படுது அப்படின்னா கன்றுக்குட்டி வந்து எத்தனை தான், அதாவது பத்து மாதம் ஆனால் கூட அந்த கன்றுக்குட்டி வந்து அது வவுறு உப்பி போய் அது மாதிரி தான் இருக்கும். அதனால் அதை நீங்கள் என்ன தான் நீங்கள் தீவனங்களை போட்டாலும் அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க அந்த புழுக்களை தின்னுட்டு அதுதான் ஆரோக்கியமாக இருக்குமே தவிர கன்றுக்குட்டி வந்து எக்காரணத்தை கொண்டு ஆரோக்கியமாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து கன்றுக்குட்டியோட வளர்ச்சியில் வந்து தாய்ப்பால், அதுக்கப்புறம் இந்த குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வாய்ந்தது. இது எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்து உங்களோட மாடு வந்து பத்து மாதம் பன்னெண்டு மாதம் அப்படி இல்லை ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட மாடு வந்து பருவத்துக்கு வரும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே, அதாவது மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோ வந்து மாடு வளர்க்குற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு மாடு வந்து வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா ஒரு மாடை வளர்த்து அந்த மாடை வந்து சினை ப சினை பிடிக்க வச்சு அதை வந்து கன்றுக்குட்டி போட வச்சு அந்த ஒரு கன்றுக்குட்டியை பார்க்கறது அப்படிங்கிறது எத்தனை வருஷத்து தவம், எவ்வளோ உழைப்பு அப்படிங்கிறது வந்து மாடு வளர்க்குற நமக்கு தான் வந்து கண்டிப்பாக தெரியும். அதனால் இந்த ஒரு தப்பை வந்து எக்காரணத்தை கொண்டு பண்ணாதீங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட கன்றுக்குட்டி வந்து ரெண்டு வருஷத்துல வந்து கண்டிப்பாக சினை பிடிச்சு உங்களோட கன்றுக்குட்டி வந்து சினையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் எல்லாருமே கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள், சிந்திச்சு செயல்படுங்க.